Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம தேங்காய் வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் பண்ணக்கூடிய இந்த ஸ்வீட்டுக்கு பேர் தேங்காய் திரட்டிப்பால். வெறும் மூணே பொருளை வச்சு இந்த ஸ்வீட்டை சூப்பராக பண்ணிடலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். நான் மீடியம் சைஸ் தேங்காயில் 2 தேங்காவை எடுத்து இந்த மாதிரி பொடியாக துருவி வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தக்கன குறவாக கூடுதலாக எடுத்துக்கோங்க. ஆனால் பொடியாக துருவின இந்த மாதிரி வெள்ளை தேங்காவாக இருந்தால் இந்த ஸ்வீட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய பேர் தேங்காய் துருவுறதுக்கு சிரமப்பட்டு துண்டு துண்டாக வெட்டி போட்டு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். பட் தேங்காவை துண்டு துண்டாக வெட்டி போட்டு அரைக்கிறத விட இந்த மாதிரி துருவி போட்டு அரைச்சா கிரேவி மட்டும் இல்லை, குழம்பும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சமையலுக்கு, அதாவது ரெசிபிஸ், ஸ்வீட்ஸ் எது பண்ணணுன்னாலும் தேங்காய் துருவி போட்டு தான் பண்ணுவேன். என்னுடைய வீடியோஸை கண்டினியூஸாக பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சிருக்கும். நாம் துருவின இந்த வெள்ளை தேங்காவை ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். இந்த திரட்டிப்பால் பண்ணுறதுக்கு ஏலக்காய் சேர்த்து தான் பண்ணணும். நீங்கள் முழு ஏலக்காய் சேர்க்குறதா இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே 2-3 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா கடைசியில் ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காய் பொடி தான் சேர்க்குறேன். ஸோ லாஸ்ட் ஆட் பண்ணுறேன். தேங்காவை தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குன்னு தண்ணி நிறைய ஊற்ற வேண்டாம். தண்ணி ஜாஸ்தியாக சேர்த்து அரைச்சி எடுத்துட்டோன்னா வற்ற வைக்கிறதுக்கு ரொம்பவே டைம் ஆகும். அதே மாதிரி வெளியிலையும் தெறிக்கும் நிறைய. ஸோ கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் அல்லது பேன் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அந்த நெய்யில் நம்ம அரைச்ச தேங்காவை சேர்த்து நல்லா வதக்கணும். தேங்காவோட பச்சை ஸ்மெல்லும் போய் தேங்காவும் கொஞ்சம் வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தண்ணி ஜாஸ்தியாக இருந்ததுன்னா வதங்குறதுக்கும் டைம் ஆகும். அதே மாதிரி கேஸ் ஸ்டவ்லாம் நிறைய தெறிக்க சான்ஸ் இருக்குது. நான் தண்ணி கம்மியாக ஊற்றி அரைச்சதுனால எனக்கு சீக்கிரமாகவே வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் வதங்கி கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் வெல்லம் சேர்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், எனக்கு மும்பையில் உள்ள இந்த சர்க்கரையில் பார்த்திங்கன்னா கல், மண், தூசி எதுவுமே இருக்காது. ஸோ நான் அப்படியே சேர்த்துருவேன். நீங்கள் விருப்பப்பட்டால் தண்ணியில் கரைச்சி கூட வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த தண்ணி அவ்வளோ வத்துறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். பட் வெல்லத்தை இப்படி சேர்க்கும்போது சீக்கிரமாகவே கரைஞ்சிரும், தண்ணியும் அதிகமாக விடாது. ஸோ டைமும் நமக்கு மிச்சம் ஆகும். சீக்கிரமாகவே பண்ணி முடிச்சிடலாம். தேங்காயில் வெல்லத்தை சேர்த்த உடனே கொஞ்சம் கைவிடாமல் கிளறிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த தேங்காய் திரட்டிப்பால் பண்ணுறதுக்கு நான்ஸ்டிக் பேன் இருந்தால் அதையே யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், சர்க்கரை தேங்காவோடு சேர்ந்து நல்லா வறண்டு வந்துடுச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா நெய்யும் தனியாக பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்லேயே அரைக்கும் போது ஏலக்காய் சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா இப்போ ஏலக்காய் பொடி சேர்க்க வேண்டாம். அதே மாதிரி தனி தேங்காய் வச்சு பண்ணக்கூடிய இந்த திரட்டிப்பால் ஸ்வீட்டுக்கு நெய் ஜாஸ்தி ஊற்ற வேண்டாம். நான் மொத்தமே 3 ஸ்பூன் தான் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா தேங்காயிலே நிறைய நமக்கு நெய்ச்சத்து இருக்கும். போதும். தேங்காய் இந்த அளவுக்கு நல்லா வறண்டு வந்ததும் கடைசியாக கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காவை இந்த மாதிரி வரட்டி பண்ணுறதுனால ஃப்ரிட்ஜில் வைக்காமலே 4-5 நாள் வெளியில் வச்சுருந்தாலும் இந்த ஸ்வீட் கெட்டு போகவே செய்யாது. இப்போ இந்த திரட்டிப்பாலை அப்படியே ஒரு சர்விங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கடைசியாக கொஞ்சமாக கேஷ்யூ மட்டும் நெய்யில் வறுத்து ஆட் பண்ணிக்கலாம். பட் அதுவும் ஆப்ஷனல் தான், கிஸ்மிஸ் தேவையில்லை. உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். வெறும் தேங்காய், வெல்லம், நெய் சேர்த்து பண்ணக்கூடிய இந்த திரட்டிப்பால் டேஸ்ட்டில் தேங்காய் பர்ஃபியை கூட மிஞ்சிரும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சிலவங்க சொல்லுவாங்க தேங்காய் நிறைய சாப்பிட்டா வயிறு வலிக்கும்னு. ஆனால் நம்ம அந்த தேங்காவை அரைச்சி பண்ணியிருக்கிறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. அதுக்கு நான் கேரண்டி. ஸோ இந்த தேங்காய் திரட்டிப்பாலை நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வராங்கன்னா இந்த தேங்காய் திரட்டிப்பாலை செஞ்சு அசத்திருங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கல ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்க்குறதுக்கு அல்வா மாதிரி இருக்கும், பட் டேஸ்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி கை வச்சு தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாமல் வரணும். இதுதான் பக்குவம். இந்த தேங்காய் திரட்டிப்பால் ஸ்வீட்டை செஞ்சு பார்த்து சாப்பிட்டு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான யூனிக்கான ரெசிபிஸ் நிறைய செஞ்சு நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன் என்னுடைய சேனலில். அதாவது SRV கலக்கல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தாராளமாக அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். நான் ரீசெண்டாக எங்களோட மலேசியா விலாகை ஷேர் பண்ணியிருக்கிறேன். செக் பண்ணாத வியூஸ் ப்ளீஸ் செக் பண்ணிக்கோங்க. இந்த திரட்டிப்பால் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் SRV கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.